இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலே தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏசாயா நாற்பது பதினொன்று. மேய்ப்பனைப் போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய தேவன் அவர் ஒரு நல் மேய்ப்பர். ஆடுகளுக்காய் தன் ஜீவனை கொடுக்கிற ஒரு மேய்ப்பன் அவர்தான் இயேசு கிறிஸ்து. பிறந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் நம்மை அற்புதமாய் வழிநடத்தி வந்திருக்கின்றார். நம்முடைய தேவைகளை சந்தித்திருக்கின்றார். இந்த நாளிலும் அவர் நமக்கு பாராட்டின கிருபைகளை நினைத்து நாம் அவரை ஸ்தோத்தரிப்போம். ஆம், ஒரு தகப்பன் தன் பிள்ளையை எப்படி சுமந்து செல்கிறாரோ அதே போல நம்முடைய பரம தகப்பனாகிய ஆண்டவர் உங்களை என்னையும் இம்மட்டுமாய் சுமந்து வந்ததை நினைத்து நாம் அவரை ஸ்தோத்தரிப்போம். அவர் செய்த நன்மைகள், அவர் பாராட்டின இரக்கங்கள், அவருடைய கிருபைகளுக்காக நாம் அவரை ஸ்தோத்தரிப்போம். கர்த்தருடைய கிருபை அவர்களுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் தலைமுறை தலைமுறைக்கும் இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. எனவே நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். தேவன் நமக்கு நன்மை செய்தபடினால் நாம் அவரை ஸ்தோத்தரிப்போம். அவர் இம்மட்டுமாய் நமக்கு அவர் உதவின ஒவ்வொரு ஆசீர்வாத நன்மைகளை நினைத்து நாம் அவரை ஸ்தோத்தரிக்க மறந்துவிடக்கூடாது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சடியேன் என்று தாவீது சொல்வது போல நம்முடைய மேய்ப்பன் இயேசு கிறிஸ்து இன்னும் ஜீவிக்கிறார். அவர் உங்களையும் என்னையும் இனியும் நடத்துவார், இனியும் நம்மை சுமப்பார், இனியும் நம்மை தப்புவிப்பார். ஒரு தாய் தன் பிள்ளைகளை எப்படி நேசிக்கிறாளோ அதைவிட உங்களை என்னையும் நேசித்து பராமரித்து நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்மை அவர் நீதியின் பாதையிலே நடத்துவார். கர்த்தருடைய வார்த்தையை நாம் நம்பி முழுவதுமாய் அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கின்ற போது அவர் உங்களுக்கும் எனக்கும் அவர் நம்பிக்கையை கொடுத்து அற்புதமாய் அவர் வழி நடத்துவார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல இருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. அவர்கள் சட்டைகள் அடித்து எழும்புவார்கள், அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று. இந்த புதிய நாளிலே கர்த்தர் உங்களை சுமந்து உங்களை அவர் அற்புதமாய் வழிநடத்துவார். நம்புவோம், விசுவாசிப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தையை நம்பி விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் அற்புதமாய் சுமந்து ஆண்டவரே அவர்களை வழிநடத்த போகிற உம்முடைய கிருபைக்காக நன்றி அப்பா. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.